ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கவி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி 2025 ராகு கேது பெயர்ச்சி விருச்சிகத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு 4ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல கேதுவும் இருக்க போகுது. அடுத்த 1.5 வருடம் அங்கே தான் இருக்கும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இது கர்ம கேது, அது அஷ்டம ராகு. அப்ப என்னங்க பண்ணும்? 4ஆம் இடத்துல ராகு வருது, அதுவும் அஷ்டம ராகு. ரொம்ப பயப்படணுமா இல்லை ரொம்ப கஷ்டமான காலகட்டமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ரொம்ப நல்ல காலம். காரணம் என்ன அப்படின்னா, போகக்காரகன் ராகு, போகக்காரகன் 4ஆம் இடத்துல அதுவும் சுபஸ்தானத்துல வர்றது நல்லதுதான். இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு சுகத்தை அதிகரிக்கும். நிறைய சொத்துக்கள் வாங்குறது, வீடு, நிலம், வண்டி, வாகனம், இந்த மாதிரி விஷயமெல்லாம் நிறைய நடக்கும். அடுத்த 1.5 வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய சொத்துக்களை பதிவு பண்ணுறது, அதெல்லாம் அடுத்த 1.5 வருஷத்துக்கு விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தை சார்ந்தவர்கள் தான் நிறைய ப்ராப்பர்ட்டிஸை வாங்குவாங்க. ஏன்னா ராகு எங்கு இருந்தாலும் அந்த வீட்டோட பலனை பெருக்கும், அதிகரிக்கும். 4ஆம் வீட்டில் சொல்றது சுகத்தை குறிக்கும் சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்துல அடுத்து 1.5 வருஷம் ராகு இருக்க போறதுனால உங்களுடைய சுகத்தை அதிகரிக்கும். நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதோ ஒரு விதத்துல வாங்குவீங்க. குறிப்பா பூர்வீக சொத்து, அப்பா வழி மூலம் வர வேண்டிய சொத்து, அப்பா வழி பாட்டனார் மூலமாக வர வேண்டிய சொத்து இருக்கு, இல்லை தாத்தா மூலமாக வர வேண்டிய சொத்து இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சீக்கிரம் முடிவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. காரணம் என்ன அப்படின்னா, ராகு அப்பா வழி மூதாதையர்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அதனால அப்பா சைடில் இருந்து ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டிஸ் வரணும் அப்படின்னா வரும். இந்த மாதிரி விஷயம் எல்லாம் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடியதா ராகு நடந்தே தீரும். அது மட்டும் இல்லாம 4ஆம் இடம் என்பது நம்ம வாழக்கூடிய இடம். அதனால் நம்ம வாழக்கூடிய இடத்தை விட்டு 4வது இடமான ராகு இருப்பதால் அயல்நாடு, வெளிநாடு போகிறது, வேறு மாநிலம் போகிறது, அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம வாழக்கூடிய இடம், நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா தமிழ்நாட்டை விட்டுட்டு ஏதாவது பெங்களூர், ஹைதராபாத், மும்பை அந்த மாதிரி போகலாம். அப்படி இல்லைன்னா ஃபாரின் போவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபாரின் நட்சத்திரம் என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா சோசியத்தில் இந்த ராகு தான். அதுவும் ராகு 4ஆம் இடத்துக்கு வரும்போது ஃபாரின் போகிறதற்கு அதிகப்படியான வாய்ப்பு ஏற்படும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு செய்வார். அடுத்து என்னங்க, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, அதுவும் கர்ம கேது. ஏன்னா அதுதான் கர்மஸ்தானம் என்பது சொல்லுவோம். அப்ப கர்மஸ்தானத்துல கேது இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னா தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே காலகட்டம் தொழிலில் வேலை பளு அதிகமாக இருக்கும். கேது வந்து முதல்ல என்ன விஷயம் என்பதை புரிஞ்சுக்கணும். கேது வந்து மோட்சக்காரகன். அவர் எங்கு இருந்தாலும் மோட்சத்துக்கு உண்டான வேலையை பார்த்தே ஆவார். அதனால அந்த வீட்டோட பலனை அதிக ஈடுபாடு காட்ட விடாது. 10 என்பது தொழில் பாவம், ஆறு தொழில் ஸ்தானம். அதனால அடுத்த 1.5 வருஷத்துக்கு தொழிலில் கொஞ்சம் நாட்டம் இல்லாமல் இருக்கும் ஒரு சிலருக்கு. அதே மாதிரி ஏன்னா கேது வந்து ஒரு விதமான விரக்தி, ஒரு சலிப்பை கொடுக்கக்கூடிய வச்சுக்கோங்களேன். தினமும் இதே வேலையை பார்த்து சலிப்பு ஏற்படுவது நிறைய பேருக்கு உண்டு. சில பேருக்கு என்ன விஷயம்னா வேலை பிடிச்சி செஞ்சாலும் கூட வேலை டைட்டாக இருக்கும், சக்கையாக பிழிஞ்சு வேலை வாங்குறது மாதிரி தெரியும். முன்னாடி 8 மணி நேரம் வேலை பார்க்கக்கூடியவங்க இப்போ வரக்கூடிய காலகட்டம் அடுத்த ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை பார்க்குற மாதிரி சூழ்நிலை அமைய அதிக வாய்ப்புகள் உண்டு. அப்படி வேலை வந்து டைட்டாகும். அந்த மாதிரி 10ல் இருக்கக்கூடிய கேது வந்து தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு டைட்டான சூழ்நிலையை கொடுக்கும். சில பேருக்கு தொழிலை விட்டு அந்த மனசும் மாறிவிடும். ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் முன்னாடி இருந்தது போல் இப்போ கவனமே செலுத்த முடியாத அளவுக்கு அவருக்கு விருப்பம் இல்லாமல் ஏதோ கடமைக்கென்று தொழில் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி பண்ண வைக்கும். ஏன்னா கேது வந்து மோட்சக்காரகன். அதனால் அவர் தொழிலில் ரொம்ப கவனம் செலுத்த விட மாட்டார். ஏதாச்சும் கோவில் குளம்னு சுத்தணும் அப்படின்ற எண்ணம் தான் சற்று அதிகமாக இருக்கும். அடுத்த 1.5 வருஷத்துக்கு விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பலாபலன்கள் தான் அதிகமாக நடக்கும்.